யாழிசையாழின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் காலத்தை வென்ற காவிய கவிஞன் கண்ணதாசன் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். ஆம், கவியரசன் கண்ணதாசன் என்ற பெயரை கேட்டதுமே காலத்தால் அழியாத அவருடைய காவிய பாடல்களும் கலங்கரை விளக்கமாய் திகழ்ந்து வரும் அவருடைய தத்துவ பாடல்களும் அவற்றில் மிளிரும் இலக்கிய நயமுமே பலருடைய நினைவிற்கும் கவனத்திற்கும் உடனடியாக வருபவை. எனினும் பன்முகத்திறனும் பரந்துபட்ட ஆற்றலும் கொண்ட அம்மா மேதை திரைப்படத்துறை அன்றியும் வேறு பல தளங்களிலும் செயலாற்றி வெற்றி கண்டவர். அவர் தனி முத்திரை பதித்தவர். தனது 15 வயதிலேயே கவிதைகள் எழுத தொடங்கினார். 17வது வயதில் அவரது முதல் கவிதை வெளிவந்தது. இவரது புனை பெயர்கள் காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமுகப்பிரியா, பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி என்பன. அரசியல்வாதி, திரையிசை கவிஞர், வசனகர்த்தா, எழுத்தாளர், நடிகர், பட தயாரிப்பாளர் என்ற பன்முகங்களுடன் பத்திரிகையாசிரியராகவும் கண்ணதாசன் விளங்கினார். அவர் நடத்திய சண்டமாருதம், திருமகள், முல்லை, திரையொலி, மேதாவி, தென்றல், தென்றல் திரை, கண்ணதாசன் ஆகிய இதழ்கள் தமிழ் இதழ்களின் வரலாற்றில் குறிப்பிடத்தக்கவையாக இன்றும் பேசப்படுகின்றன. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தமிழ்நாட்டின் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர். சிறுகூடல்பட்டி முத்தையா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து கண்ணதாசன் ஆனார். அத்தருணத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன் பாதம் பதித்த கவியரசு கண்ணதாசன் அவர்கள் தென்றல் எனும் அழகிய பெயரில் இதழொன்றை தொடங்கினார். அவ்விதழ் இலக்கிய இதழாகவும் அரசியல் இதழாகவும் விளங்கியது. உள்நாட்டு கழகச் செய்திகளோடு பிற நாட்டு செய்திகளும் அதில் சுருங்கிய அளவில் இடம்பெற்றிருந்தன. நல்ல தமிழில் அந்த தென்றல் வீசியது. கல்லூரி மாணவர்களிடையே தென்றல் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. தென்றலையொட்டி முல்லை என்ற இலக்கிய திங்களிதழும் கண்ணதாசனால் தொடங்க பெற்றது. இவ்விதழ் அளவிற் சிறியதேனும் இலக்கிய வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியது என்பதை யாராலும் மறுக்கவியலாது. வரலாற்று சிறுகதைகளும் புனைகதைகளும் முல்லைக்கு மேலும் மனம் கூட்டின. ஊழின் பெருவலியோ அல்லது காலத்தின் கோலமோ அறியோம். தென்றலையும் முல்லையையும் அவரால் தொடர்ந்து நடத்த இயலாமல் போனது. அதனால் தென்றல் ஓய்ந்தது, முல்லையும் காய்ந்தது. ஆயினும் கவிஞரின் இலக்கிய ஈடுபாடும் கவிதை காதலும் அவரை விடாமல் துரத்தின. அதன் விளைவே சில ஆண்டுகளுக்கு பின் மலர்ந்த கண்ணதாசன் எனும் இலக்கிய திங்களிதழ்.
போற்றுதலுக்கும் திறனாய்வுக்கும் உரிய சிறுகதைகள் பல அவ்விதழில் வெளிவந்தன. தரமான பிறர் படைப்புகளோடு கவியரசரின் கருத்தோவியங்களும் இதழுக்கு எழில் கூட்டின. கண்ணதாசன் இதழில் இடம்பெற்ற பல சிறுகதைகள், கருத்தரங்குகள் பல மீள்வாசிப்பிற்கும் திறனாய்விற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டன. வனவாசமும் மனவாசமும் கவிஞரின் உண்மை வாழ்வை புனைவின்றி வாசகர்களுக்கு புகன்றன. ஆம், கவியரசு கண்ணதாசன் என்றுமே தன் வாழ்க்கை நிகழ்வுகளை எடுத்துரைக்க தயங்கியதில்லை. அவற்றின் வெளிப்பாடே அவர் எழுதிய வனவாசமும் மனவாசமும். பொருளாதார சிக்கல்களினால் கண்ணதாசன் இதழும் இடையிடையே தடைப்பட்டு வெளிவந்து இறுதியில் முற்றிலும் நின்றே போனது. கண்ணதாசன் திங்களிதழ் நின்ற பிறகும் கவியரசரின் எழுத்துப்பணி தொய்வின்றி தொடர்ந்தது. கல்கியில் அவர் எழுதி வந்த சேரமான் காதலி என்ற வரலாற்று புதினம் அவருக்கு சாகித்ய அகாடமி விருதினை பெற்று தந்தது. பின்னர் அவர் எழுத்தின் சிந்தனையின் திசை மாறியது. அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற பெயரில் பல தொகுதிகள் இந்து சமயத்தை எளிதாக விளக்கும் முறையில் வெளியாகின. வாசகர்களிடம் பேராதரவினை இந்நூல்கள் அவருக்கு பெற்று தந்தன. கண்ணனை பற்றிய பல சிறு நூல்களை எழுதி வெளியிட்டார். ஆதிசங்கரரின் கனகதாரா தோத்திரம் பொன்மழையாக புத்துரு பெற்றது. கவியரசரின் இலக்கிய படைப்புகளின் முடிமணியாக இன்றும் திகழ்ந்து வருவது கிறிஸ்துவ பேரிலக்கியமான இயேசு காவியம். கன்னியின் காதலி என்ற படத்தில் கலங்காதிருமனமே உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமே என்ற பாடல் மூலம் தன் திரையுலக வாழ்வை தொடங்கிய கண்ணதாசன் பாடல்கள் எழுதியதோடல்லாமல் சொந்த தயாரிப்பாகவும் திரைப்படங்கள் பல எடுத்தார். கழக கருத்துகளும் தேசிய கருத்துகளும் அவருடைய திரைப்படங்களில் இடம்பெற்றிருந்தன. சிவகங்கை சீமையும் இரத்த திலகமும் அவரது சிறந்த தயாரிப்புகளாகும். நிழலுலகத்தாரால் மட்டுமின்றி நிஜ உலகத்தாராலும் போற்றுதலுக்கும் தூற்றுதலுக்கும் ஆளானவர் கவியரசர். ஆயினும் போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், தொடர்ந்து சொல்வேன், ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன், எவர் வரினும் நில்லேன் அஞ்சேன் என்ற கருத்தில் சற்றும் பின்வாங்காது வாழ்ந்தவர் கண்ணதாசன். அவர் தன் தனி வாழ்வில் பெரும் வெற்றி பெற்றவர் அல்லர். ஆனால் பலருடைய வெற்றிக்கு வழிகாட்டியவர், உழைத்தவர், உதவியவர். குறை கண்ட விடத்து ஏசிய கவிஞர், நிறை கண்ட விடத்து யாரையும் போற்றவும் தயங்கினாரில்லை.
திரைப்பட பாடல்கள் அன்றி தனி பாடல்களாலும் பெரும் புகழ் பெற்றவர் கவியரசர் கண்ணதாசன். 1968ஆம் ஆண்டில் வெளியான குழந்தைக்காக என்ற படத்தில் தேவன் வந்தான் என்ற பாடலை இயற்றியதற்காக தேசிய விருது பெற்றார். தென்னிந்தியாவிலேயே பாடலாசிரியருக்கான முதல் தேசிய விருதை பெற்றவர் கண்ணதாசன் தான். கண்ணதாசன் அவர்கள் 8 நாட்களில் ஏறத்தாழ 96 மணி நேரத்தில் குற்றாலத்தில் இயேசு காவியம் என்ற காவியத்தையே இயற்றி முடித்தார். இது ஓர் அசாத்திய சாதனை நிகழ்வாக இன்றளவும் உள்ளது. 54 வயதிற்குள் சுமார் 4500 படப்பாடல்கள், சுமார் 4000 கவிதைகள், 6 படங்கள் தயாரிப்பு, எண்ணற்ற நூல்கள், கடன் தொல்லை சிக்கல்கள், அரசியல் பேச்சுக்கள், பல படங்களுக்கு கதை, வசனம், 7 பத்திரிகைகளின் ஆசிரியர், எழுத்தாளர் பொறுப்புகள், பல கவியரங்க நிகழ்வுகள் என கண்ணதாசன் வாழ்வியல் சம்பவங்களை நினைத்தால் இவை எப்படி சாத்தியமாயின என தலையே சுற்றும். அவருக்கோ இவை சர்வசாதாரண நிகழ்வுகளாக இருந்தன. திருப்பாவை திருவெம்பாவை போல கண்ணதாசன் எழுதிய தைப்பாவை கவிதையும் பிரபலமானது. தை மாத சிறப்புகளை அதில் அவர் வர்ணித்திருப்பார். தான் வளர்த்த நாய் சீசர் இறந்தபோது அதற்கும் ஓர் இரங்கற்பா இயற்றினார். வளர்ப்பு நாயின் மறைவிற்கும் இரங்கற்பா இயற்றிய முதல் இந்திய கவிஞர் கண்ணதாசன் தான். உலகிலேயே தனக்குத்தானே இரங்கற்பா எழுதி கொண்ட ஒரே கவிஞரும் கண்ணதாசன் மட்டுமே. தான் இறப்பதற்கு சில ஆண்டுகள் முன்பே இந்த இரங்கற்பாவை அவர் எழுதிவிட்டார். கண்ணதாசனின் பாடல்களுக்கு உந்து சக்தியாக விளங்கியவை அவருடைய தாயார் விஷாலாட்சி அம்மையார் அவர்கள் பாடிய தாலாட்டுகளும் கம்பராமாயணம் காவியமுமே ஆகும். கண்ணதாசன் எழுதிய காவியங்களுள் ஓர் கவிதை கூட கிடைக்காமல் முழுமையாக அழிந்து போன காவியம் ஈழமகள் கண்ணீர் என்பதாகும். கண்ணதாசனுடைய ஆன்மீக குரு கிருபானந்த வாரியார் ஆவார். கண்ணதாசனுடைய பாடல்கள், கவிதைகள், உரைநடைகளைப் போலவே அவருடைய பொன்மொழிகளும் புகழ்பெற்றவையாகும். அவை வித்தியாசமானவையாகும். செப்பு மொழிகள் என்ற தலைப்பில் அவை நூலாக வெளிவந்துள்ளன. தமிழில் அதிகளவில் விற்பனையான சுயசரித நூல் கண்ணதாசனுடைய வனவாசம் என்ற நூலே ஆகும். கவிஞர் மரணத்தை மட்டும் விட்டு வைத்தாரா என்ன? அதையும் பாட்டிற்கு கருப்பொருளாக்கும் தைரியம் நம் கவியரசருக்கு மட்டுமே உண்டு.
வாழ்க்கை என்பது வியாபாரம். வரும் ஜனனம் என்பது அதில் வரவாகும். அதில் மரணம் என்பது செலவாகும். போனால் போகட்டும் போடா, இரவல் தந்தவன் கேட்கிறான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா? உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா? இந்த வரிகளில் சொன்னவை அத்தனையும் உண்மைதானே. மரணத்தை கூட லாவகமாய் கையாளும் தந்திர வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர் கவியரசரே என்று சொன்னால் அது மிகையாகாது. அகவை 50ஐ தாண்டிய சில ஆண்டுகளில் மிக அவசரமாக தன் பூவுலக வாழ்வை கவிவேந்தர் நீத்தாலும் காலத்தை வென்ற தன் கவிதைகளாலும் திரையிசை பாடல்களாலும் இலக்கிய படைப்புகளாலும் அழியா புகழை நிறுவி அமரக்கவியாகிவிட்டார் கண்ணதாசன் அவர்கள். காவிய தாயின் இளைய மகன் என்று தன்னை உரிமையோடு அழைத்து கொண்ட கண்ணதாசன் இன்று தானே ஓர் காவியமாகி தமிழர்கள் அனைவர் நெஞ்சிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறார். பைந்தமிழ் வளர்த்த அந்த கவியரசரின் புகழ் இவ்வையமுள்ளவரை நிலைத்து நிற்கும், காலத்தை வென்று நிற்கும். தமிழ்நாடு அரசு கண்ணதாசன் நினைவை போற்றும் வகையில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கவியரசு கண்ணதாசன் மணிமண்டபம் அமைத்துள்ளது. இங்கு கவியரசு கண்ணதாசன் அவர்களின் மார்பளவு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள அரங்கில் 2400 நூல்களுடன் ஓர் நூலகமும் இயங்கி வருகின்றது. கவியரசு கண்ணதாசன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு தொடர்பான புகைப்படங்கள் கண்காட்சியாகவும் வைக்கப்பட்டுள்ளது. நமக்கு வாழ்க்கை பாடம் கற்றுத்தந்த கவியரசு கண்ணதாசன் அவர்களை போற்றி புகழ்வோம்.